அணையினுடைய தற்போதைய நீர் இருப்பு எவ்வளவு, இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது சற்று அதிகரித்துள்ளது. தற்போது பருவமழை தீவிரமடைந்த சூழ்நிலையில் குறிப்பாக இந்த காவேரி பருவமழை என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்கள் தான் அந்த பகுதிகளில் பருவமழையானது தீவிரமடையும். தற்போது இந்த பருவமழையின் காரணமாக மேட்டூர் அணை காவிரி இருக்கக்கூடிய நீர்ப்பிரிவு பகுதிகளில் பெரிய அளவிலான மழை பொழிவு என்பது இருக்காது. இந்த சூழ்நிலையில் இது வழக்கமான ஒரு நீர்வரத்து என்பது சற்று அதிகமாக உள்ளது. தற்போது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டத்தை பொறுத்த வரைக்கும் 119 அடியாக உள்ளது. நீர் இருப்பு 91.88 TMC ஆகவும் அணையில் இருந்து அதாவது காவிரி டெல்டா பாசனத்திற்கு 1000 கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு 500 கனஅடியாக தண்ணீர் ஆனது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய தண்ணீர் தேவை குறைவின் காரணமாக மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு என்பது கடந்த நாட்களுக்கு முன்பாக 12,000 முதல் 8,000 கனஅடி வரை தண்ணீரான திறக்கப்பட்டுள்ளது. தற்போது டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அங்கு தண்ணீர் தேவை குறைவின் காரணமாக தற்போது தண்ணீர் திறப்பு என்பது வெறும் 1000 கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 119 அடியாக நீடிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.